22 79 49 90 100 110 120 130 140 150 160 170 180 190 1304 ಅವರು 38 38 199 199 100 100 120 120 130 130 140 140 एॾो वरी पई मुल या तंप इरि इलाइक़े

ஏழு டெபை ஏழு எணை ஏழு தொம்ப இரையை முப்பை நலபை யபை அற டெபை எணை தொம்பை தொழில் பதி இரவை முப்பை முப்பை நிறைய நிலை தொண்ணூத்தி தொம்பை வெய்ய வெய்யபெய்து வெய்யா வெயில் முப்பது வெயில் ரூபாய் வெய்யா வெயில் அரபி